ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை செகண்ட் எபிசோடு இன்னைக்கு லான்ச் பண்றோம். நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. ஹாஃப் அன் அவர் வீடியோ இருந்தாலும் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போட நிறைய விஷயங்களை கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கூடிய ஒரு ஆர்வத்தோட இருக்கிறீங்க. அதை போட்ட எங்களுக்கு அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. எங்களோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறதும் இல்லாம மேற்கொண்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த சம்மர் டைம் வேற வருது. சின்ன பிள்ளைங்களாம் வந்து அதிகமா வந்து எங்க வீடியோஸ்லாம் பாக்குறாங்க, அது மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க, சின்ன வயசுல இதெல்லாம் கத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. அதை மேலும் மேலும் அது நாளைக்கு பார்க்கும்போது எங்களுக்கு மேலும் மேலும் வந்து அப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் பெஸ்டா பண்ணணும், கொஞ்சம் பெட்டரா பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தூண்டுதல் வந்து எங்களுக்குள்ள வந்து கொடுக்குது. அதனோட விளைவு தான் ஒவ்வொரு எபிசோடும் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும். நீங்க பார்க்கக்கூடிய, நீங்க செலவு பண்ணக்கூடிய ஹாஃப் அன் அவர் டைமா இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும், அது மூலியமா உங்களுக்கு நிறைய பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க alshaji டீம் வந்து நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாடுபட்டு இருக்கிறோம். எல்லாமே வந்து எங்களோட ஹெவி ஷெட்யூல், பிஸியான ஒர்க் எல்லாத்துக்கும் மத்தியில இந்த வீடியோங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா சாதாரணமா 5 நிமிஷம் வீடியோ அப்படின்னா சாதாரண எடுத்து போயிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு ஹாஃப் அன் அவர் வீடியோவா உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கும்போது ஒரு பெரிய விஷயம் தான். எல்லா வேலைகளையும் விட்டுட்டு எல்லா இதுகளையும் விட்டுட்டு அதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்றது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் வந்து உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களை திருப்திப்படுத்தணும் ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்காக எங்க alshaji டீம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாருமே வந்து பாடுபட்டுட்டு தான் இருக்கிறோம். கரெக்டான முறையில உங்களுக்கு நாங்கள் அதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் வந்து எப்படின்னா உங்களுக்கு நம்ம வாயால சொல்றது மட்டும் இல்லாம அதை கண்ணு முன்னாடி உங்களுக்கு பண்ணி காட்டிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட பொறுத்த மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எல்லா எபிசோட் மாதிரி இல்லாம அடுத்தடுத்த ஒரு நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போகக்கூடிய ஒரு இதுவா இருக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பான முறையில நாங்க நம்புறோம். இன்னைக்கு அதை ஒரு காரணமா காட்டி தான் எல்லாரும் வந்து கரெக்டான டைமிங்ல போய் சேரணும் அப்படிங்கறனாலதான் ஞாயிற்றுக்கிழமை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து இனி வெள்ளிக்கிழமை போட்டுருவோம். வெள்ளிக்கிழமை போடும்போது இந்த அபிஷியல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சாட்டர்டே சண்டே ஃப்ரீயா இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து போய் சேரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து வெள்ளிக்கிழமை லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல இருக்கும். இனிமே வந்து உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை ப்ரோக்ராம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை காலையில வந்து உங்களுக்கு வெளிவரும். உங்களுக்கு வந்து இந்த லீவ், இந்த சம்மர் டைம் அப்படிங்கும்போது இந்த சின்ன பிள்ளைங்க வந்து அதிகமா வந்து இந்த மொபைல் கேம் இதெல்லாம் வந்து அதிகமா இது பண்ணாதீங்க. ஒரு நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க வந்து முயற்சி பண்ணுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அதுக்கு எங்களோட வீடியோஸும் உங்களுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும். கண்டிப்பான முறையில அதுக்கு எங்க alshaji டீம் வந்து உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம். அதே மாதிரி உங்களோட விஷயங்கள்ல வந்து நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க வந்து சம்மர் டைம் உங்களுக்கு ஒரு அட்வைஸா நான் சொல்லக்கூடியது, சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால சின்ன பிள்ளைங்க வந்து அதிகமாக வெளியே சைக்கிள்ல ரைடு போறாங்க. நானே கேஷுவலா பார்க்க தான் செய்யறேன். அந்த சின்ன பிள்ளைங்களோட சைக்கிள்ல வந்து பிரேக்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கறத வந்து செக் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா நானே ஒரு 2-3 டைம் பார்த்தேன், சின்ன பிள்ளைங்க வேகமா வராங்க, வேகமா வரும்போது அவங்க சைக்கிள்ல வந்து பிரேக் இல்லாம கொஞ்சம் தடுமாறுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தேன். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறது மட்டும் பத்தாது, அவங்களோட சைக்கிளை வந்து பிரேக்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி கொடுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சம்மர் டைம்னால எந்த ஒரு விபரீதமும் ஏற்பட்டுறக்கூடாது. அதை ஒரு பொது நலன் வந்து கருத்துல கொண்டு இந்த ரெக்வஸ்ட் வந்து நான் உங்களுக்கு வைக்கிறேன். கண்டிப்பான முறையில உங்களுக்கு இது பிரயோஜனமா இருக்கும். வாங்க நம்ம எபிசோட்குள்ள போவோம்.
பார்த்தீங்கன்னா நேற்று நைட் நான் கட்டலை, அம்மா கட்டியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கீழே இருக்கிற கம்பியில் கட்டியிருக்காங்க. கீழே இருக்கிற கம்பியில் கட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் யூரின்லாம் பட்டுச்சு அப்படின்னா ரோப் அதெல்லாம் வந்து சீக்கிரத்தில் பம்பா போக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து முடிஞ்ச அளவு கீழே கட்டாமல் நான் சொன்ன மாதிரி போன எபிசோடில் சொன்ன மாதிரி மேலே கட்ட பாருங்கள். பையன் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஆள் கூச்சத்தை கொஞ்சம் விட்டுட்டான். பார்த்துப்பீங்க போன இதில் எப்படி இருந்தான் அப்படின்னு. இந்த இதில் பரவாயில்ல, ஆள் கூச்சத்தை விட்டுட்டான். கேஷுவலாக பரவாயில்ல. முன்னாடிலாம் அப்படி வந்தாலே தெரிச்சு ஓடுவான். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, உட்காந்தே இருக்கிறான். பாவம். எந்த ஆடுமே வந்த உடனே உடனே பழகிறாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். ஸோ இப்போ தான் வந்து பையன் பழக ஆரம்பிச்சிருக்கான். இது பழகணுங்கும்போது நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் கையில் வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்கள்கிட்ட பழகும். அதுக்கு தேவை சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்காக உங்கள் பக்கத்தில் வந்து நின்று பழகும். இப்படி தான் வந்து ஆட்டுக்குட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கம் காட்டணும். எடுத்த உடனே எந்த ஆடுமே வந்து, ஏன்னா நம்ம அதை தாயிட்டேருந்து கடையிலேருந்து பிரிச்சுட்டு வந்திருக்கோம், எந்த உடனே உங்கள்கிட்ட ஒட்டணும்னு நினைக்கிறது வந்து ஒரு தப்பான விஷயம். அது 2 நாள் 3 நாள் டைம் எடுக்கலாம். டைம் எடுத்தால் தான் வந்து ஆடு வந்து ஆட்கள்கிட்ட பழகும், உடனே பழகாது. அது மித்த நேரம் எப்படி இருக்கட்டும், அதிகாலை நேரம் வந்து ஆட்டுக்குட்டிக்கு வந்து பசிக்கும். ஸோ அதிகாலை நேரத்தில் வந்து நீங்கள் இப்படி கையில் வச்சு தீவனம் கொடுத்து பாருங்கள். அதுக்கு மனசு இருந்தால் திங்கும், மனசு இல்லாட்டி திங்காது. இன்றைக்கி அவனுக்கு மனசு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அவன்கிட்ட இன்றைக்கி வந்து கீரையோட படம் இன்றைக்கி ஓடாது. எப்பவுமே வந்து அதிகாலை நேரத்தில் அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ வந்து நம்ம முகம் அதுக்கு தெரியணும். பெரும்பாலும் ஆடு மாடுகளை பொறுத்தளவு முகத்தை விட நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்மெல் இருக்கும், நேச்சர் ஸ்மெல். எல்லாருக்கும் வந்து அது மாறுபடும். அந்த ஸ்மெல்கள் தான் அதுக்கு தெரியும்.
ஆட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே தீவனங்கள் ஓரளவு பழகிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம எப்பவும் போல் தீவனத்தை ஏற்றி தான் கட்டணும். தீவனத்தை ஏற்றி கட்டினீங்க அப்படின்னா தான் நம்ம ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோக்களை சொன்ன மாதிரி குட்டிக்கு நல்லா நெட்டு போக்கூடும். ஸோ அதனால் தீவனங்களை வந்து எப்பவுமே ஏற்றி கட்டி பழகிக்கிடுங்க. அது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் கொண்டு வந்தால் தான் அது சரியாகும். சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு பழமொழி உண்டு, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, அது மாதிரி தான். ஸோ குட்டியிலே நீங்கள் எப்படி ட்ரெயின் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து பெரிய ஆடுகள் ஆனதுக்கப்புறம் அது பழகும். ஸோ குட்டியிலே வந்து நம்ம எப்படி எப்படி வேணுங்கிறத அதுக்கேற்றாப்புல நம்ம குட்டிகளை வந்து நம்மளே தயார் பண்ணிக்கணும். தீவன விஷயங்களில் வந்து முடிஞ்ச அளவு பச்சையை மெயின்டைன் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை மெயின்டைன் பண்ணாத நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு வந்து குட்டிகளிலே ஜெரிமான கோளாறு வந்துட்டு, ஸோ முடிஞ்ச அளவு ஈஸியாகவே அதுக்கு ஜெரிமானம் ஆகிற மாதிரி ஃபுல்லாக பச்சைகளை கட்டுங்க.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆட்டுக்குட்டிக்கு தேவையான CALCIUM WATER தயாரிக்க போகிறோம். CALCIUM WATER எதனால தயாரிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடுக்கு முக்கியமான அன்றாட அத்தியாவசியமான தேவையான ஒன்று தான் அந்த கால்சியம் சத்து. நான் ஆல்ரெடி இந்த கால்சியம் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நிறைய பேர் கேட்கக்கூடியது வந்து இல்லை என் ஆட்டுக்கு முடி உதிருது, என் ஆடு வீக்காக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான் அந்த CALCIUM WATER. இந்த CALCIUM WATER எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இருந்தாலும் இப்போ நம்ம வீட்டுக்கு ஆடு வந்திருக்கனால இப்போ நானும் CALCIUM WATER மறுபடியும் இங்கே புதுசாக செய்ய போகிறேன். இந்த கால்சியம் வாட்டரை பற்றி நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருந்தேன். இப்போ என் ஆட்டுக்குட்டிக்கு தேவையான கால்சியம் வாட்டரை வந்து நான் உருவாக்க போகிறேன். நீங்கள் ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முதல்ல அந்த கால்சியம் வாட்டரை வந்து நீங்கள் தயார் பண்ணிடுங்க. இது வந்து நீங்கள் அத்தியாவசியமாக புதுசாக ஆடு வளர்க்கணும்னு ஆரம்பிக்கும் போது கண்டிப்பான முறையில் சேர்த்தே ஆகணும். இது நீங்கள் சேர்க்காத பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து இந்த முடி உதிர்தல், எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி சத்து கம்மி குறைபாடு, கால்சியம் சத்து குறைபாடால் வரக்கூடிய நோய்கள் வந்து டக்குன்னு வந்துடும். ஸோ கால்சியம் வாட்டருங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் குட்டி ஆடுலேருந்து எடுத்து வளர்க்கும் போது ஸ்டார்டிங்லேருந்து அதுக்கு போன் வெயிட் ஏறணும் அப்படிங்கும்போது கண்டிப்பான முறையில் டெய்லி CALCIUM WATER கொடுக்கணும். CALCIUM WATER கொடுத்தீங்க அப்படின்னா தான் வந்து போன் வெயிட் கூடும். போன் வெயிட் கூடிச்சு ஸ்டார்டிங்லேருந்தே கூடிச்சு அப்படின்னா தான் ஃபியூச்சரில் அதை நீங்கள் சண்டைக்கு விட்டா கூட அடிதாங்கக்கூடிய சக்தி இருக்கும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே என்ன வந்து நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கால்சியம் வாட்டருங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது நம்ம கெத்து செவலை, இது நம்ம கெத்து வெள்ளைக்காக ஸ்பெஷலாக செஞ்சுருக்கிறோம். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம அன்றாடம் கொடுக்கக்கூடிய தண்ணியில டெய்லி இதை சேர்க்கணும். இது எப்படி சேர்க்கணும்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துங்க.
இந்த விஷயத்த குட்டி வளர்க்கணும்னு நினச்சி ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கண்டிப்பான முறையில் டெய்லி உணவு இதில் வந்து கால்சியம் வாட்டர் கண்டிப்பான முறையில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணாத பட்சத்தில் அதனுடைய எஃபெக்ட் வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முடி கழித்தல் பிரச்சனை ஏற்படும், ஆடு உடல் அளவில் ரொம்ப வீக் ஆயிரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுனால சீக்கிரத்துல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ஆடு இறந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருது. ஸோ கால்சியம் வாட்டருங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை கண்டிப்பான முறையில் ஆடு வளர்க்கக்கூடியவங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஃபாலோ பண்ணாத பட்சத்தில் நஷ்டம் நமக்கு தான். ஸோ இதை வந்து கண்டிப்பான முறை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நான் வந்து நம்ம கெத்து விலைக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்கள் ஆடுகளுக்கு நீங்கள் கண்டிப்பான முறை ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதை நீங்கள் ஒரு ஒன் டைம் பண்ணி வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் வச்சு டெய்லி இது தண்ணி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு போதும். குட்டிகளுக்கு வந்து போதுமான ஒரு சத்து போஷாக்கு எல்லாமே கால்சியம் சத்துல இருந்து கிடைக்கக்கூடிய சத்து எல்லாமே கண்டிப்பான முறையில் கிடைச்சிரும். கண்டிப்பான முறையில் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஒன் டைம் வைக்கிற வாட்டரை வந்து நம்ம 6 மந்த் டியூரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என் வீட்டிலே ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல வந்து இப்போ அந்த கால்சியம் வாட்டர் வச்சுருக்கேன். டெய்லி அதோட சாப்பாட்டில் குடிநீரில் வந்து இதை நான் ஆட் பண்ணணும். இன்றைக்கி தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், மறுநாள் இருந்து ஆட் பண்ணணும். இதை பற்றின விவரங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதையும் பார்த்துக்குங்க.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம கெத்து வேலையை வந்து பைக்கில் கூட்டு போக போகிறோம். அதாவது ஆட்டுக்குட்டியை பைக்கில் கூட்டு போகிறது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. பைக்கில் ஏற்றும் போது இந்த மாதிரி ஸ்கூட்டரில் தான் ஏற்ற முடியும். இது முதல் டைமாக ஏறுதுங்கும் போது கண்டிப்பான முறையில் இதுக்கு பயம் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து உட்காரதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. அதுக்கு 4 காலு இப்படி கரெக்டாக உள்ளே வச்சதுக்கப்புறம் காலை வச்சு லாக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே வந்து ரோப்பு பிடிச்சி தான் இது பண்ணணும். இல்லாத பட்சத்தில் குட்டி தாவி குதிச்சிரும். ரோப்பில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி, அதாவது நார்மல் ஆக்சிலேட்டர் இல்லாத நார்மல் பக்கத்தில் இப்படி போட்டுக்கணும். கீழே உட்கார வைக்கும்போது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு காலை வச்சு நம்ம இப்படி மறைச்சிக்கணும். அதாவது குட்டி வெளியே தாவிடக்கூடாது. கரெக்டாக இந்த கயிறு இப்படி தான் இருக்கணும். இதுக்கு மேலே ஆடு தாவக்கூடாது. ஸோ அப்படி வச்சிருக்கோம். இப்போ வந்து ஆட்டுக்குட்டியை வந்து நம்ம ரைடு கூட்டு போக போகிறோம். எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னொரு காலை வச்சு இதை லாக் பண்ணிக்கணும். அது வெளியே வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணும். அதோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் அது பைக்கில் போகுது. இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி பழக்கிறீங்களோ அதை வச்சு தான் அப்படியே வந்து குட்டி வந்து இவன் பைக்கில் வரும். பெரிய ஆடானாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கக்கூடிய இது வந்து இப்பவுமே நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி தான் வரும். இப்போ வந்து இதை நம்ம கூட்டிகிட்டு போக போகிறோம். பாருங்க, வாங்க, கூடவே வாங்க எல்லாரும்.
பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து இவ்வளோ தூரம் பைக்கில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இந்த ட்ராவலில் பொறுத்த மட்டும் ஆடை ஃபுல் செக்யூர் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரோப் பிடிக்கிறது வந்து ஆக்சிலேட்டர் இருக்கிற பக்கத்தில் வந்து பிடிக்கக்கூடாது. பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து நமக்கு விபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடும், விபரீதத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடும். ஸோ எம்டிஆர் இருக்கிற இந்த சைடில் தான், லெஃப்ட் சைடில் தான் வந்து நம்ம பிடிச்சாகணும். இந்த மாதிரி வந்து ஸ்கூட்டரில் வந்து நீங்கள் ரைட் சைடில் நீங்கள் அதை ரோப் போட்டிங்க அப்படின்னா அதனோட பின்விளை வந்து பெருசாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் போட்டு பழகிங்க. இப்படிங்கும்போது நமக்கு பெருசாக ஒன்றும் பிடிக்க போகிறது இல்லை. ஆடுகளுக்கும் நம்ம லெஃப்ட் சைடில் இப்படி காலை வச்சு அண்டை கொடுத்துக்கிறதுனால ஃபுல் செக்யூராக இருக்கும். கரெக்டான முறையில் ரோப் இருக்கும்போது ஆடு வந்து எந்த விதத்துலையும் தாவிராது. ரன்னிங்ல இருக்கும்போது ஆடு அந்த பக்கம் திரும்ப விட்டுறாதீங்க. சப்போஸ் திரும்பிச்சு அப்படின்னா இதுல இருந்து இப்படி குதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து எப்பவுமே லெஃப்ட் சைட்லேயே போடுங்க. கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஜஸ்ட் வாக் போவோம்.
இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆடை வந்து ஈஸியாக வெளியே கூட்டிகிட்டு போகலாம். ஆடை வந்து நம்ம அப்பப்போ வெளியே கூட்டு போனோம் அப்படின்னா தான் நமக்கும் அதுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும். நம்மளை வந்து அது தெரியும், நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் இவன் தான் அப்படின்னு கூடிய ஒரு இது வந்து ஆடுகளுக்கு தெரியும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எந்த ஆடுமே உடனே உங்க கூடலாம் வந்துடாது, வரதுக்கு ரொம்ப சண்டி பண்ண தான் செய்யும். நம்ம கெத்து அப்படிதான் சண்டி பண்ணதான். இந்த மாதிரி நேரத்தில் ஆடுகளை தூக்கிட்டு போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நாய்க்குட்டி மாதிரி ஆடுகளை அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம அதிகமாக பண்ணணும். அப்படி யாருமே பண்ணாததுனாலதான் ஆட்டுக்குட்டினாலே கேவலமாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆடு முக்கியம், ஆட்டுக்கறி முக்கியம், ஆனால் ஆடு வளர்க்குறவங்க முக்கியம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு இதில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஆடுகளை வந்து அதிகமாக பாசம் காட்டி வளர்க்கணும். அதிகமாக அந்த மாதிரி அதை ஒரு செல்லப்பிராணியாக கூட்டிகிட்டு போகணும். எல்லா பக்கமும் அதை பண்ணணும். அப்படின்னா தான் இந்த ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு நாகரீகமாகும். மனுஷனை பொறுத்தளவில் அறகுறையாக ஆடிக்கிட்டு இருக்கிற சினிமா கலைஞர்கள் வந்து நாகரீகமாக தெரிவாங்க. ஆடு வளர்க்குறத வந்து வளர்க்குறவங்க வந்து கேவலமாக தெரியுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி புல் இருக்கக்கூடிய இடங்களுக்குலாம் அப்பப்போ சும்மா கூட்டு போய் ஆடை விட்டீங்க அப்படின்னா அதுக்கு சும்மா, அதாவது எப்படின்னா நம்ம வீட்டில் எல்லா தீவனங்களும் கொடுத்துட்றோம். இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கூட்டு போய் பண்ணும்போது ஆடுகளுக்கு வந்து அந்த மேய்ஞ்சி சாப்பிடக்கூடிய ஒரு இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது ஆடை கெட்டிலே போட்டிருக்கனால ஆடுக்கு மறந்துடக்கூடாது பார்த்தீங்களா. ஸோ அப்பப்போ இந்த மாதிரி கூட்டிட்டு போகலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதிகாலை நேரத்தில் கூட்டிட்டு வர்றதுனால இப்போ நமக்கும் வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஒரு இயற்கை இதில் பார்க்கும்போது நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இப்போ இந்த ஆடு வந்து இப்போ கூட்டிட்டு வந்தால பெருசாக ஒன்றும் மேய்ஞ்சிட போறது இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு இது அவ்வளோதான். ஆட்டுக்குட்டிகள் வந்து அப்பப்போ அப்படி வெளியே கூட்டு போகிறது வந்து அதுக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஒரே இடத்துல இருக்கிறது இல்லாமல் கொஞ்சம் வெளியே வர்றதுனால அதுக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். முதல்ல நம்மளோட பிராணியை நம்ம இந்த மாதிரிலாம் பழகும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதில் ஒரு ரிசல்ட் கிடைக்கும்போது நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். எவ்வளோ விஷயங்கள்ல எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம், நம்மளோட நேரத்தை பொன்னான நேரங்களை வந்து ஒம்பாக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வளர்ப்பு பிராணிகள்கிட்ட வந்து நம்மளோட நேரத்தை நம்ம செலவு பண்ணும்போது நமக்கும் அதுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய நேரங்களும் வந்து நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நேரமாக இருக்கும். வீணான நேரமாகாம அந்த நேரங்கள் வந்து பிரயோஜனமான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து உங்கள் வீட்டு சின்ன பிள்ளை ப்ரோக்ராம் மூலியமா நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிறனால வந்து ரொம்ப சந்தோஷப்படைகிறோம். எங்கள் alshaji டீம்ல இருந்து எல்லாருமே சந்தோஷம் அடைகிறோம். நாளுக்கு நாள் வந்து பெருகிக்கிட்டே இருக்கிற எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தினம் தினம் அவங்க தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் புதுமையாக இருக்கணும், புதுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காரணத்துக்காக தான் வந்து எங்களோட alshaji டீம் வந்து உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். நம்ம இதுக்காக வந்து நம்ம கெத்தும் வந்து நல்லா பாடுபடுறாரு. நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் வந்து உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடுகளையும் வந்து நல்ல முறையாக ஒரு இதில் வளங்க, எல்லாமே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும்.
இப்போ இந்த ஆடுகளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இது மேலே நம்ம பாசமாக இருக்கிறதாலையோ நம்ம பிள்ளைங்க பாசமாக இருக்கிறதாலையோ அவங்களுக்கும் வந்து நாலேஜ், அன்பு, பாசங்கள் இது எல்லாமே வளரதான் செய்யும். எந்த விதத்துலையும் குறைபடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக வளர்க்கணும், பாதுகாப்பாக வளர்க்கணும். அதுவும் ஒரு பிள்ளை தானே, அது ஒரு உயிர் தானே. காசு இருந்தால் என்னன்னாலும் வாங்கலாம், ஒரு உயிரை வாங்க முடியாது. ஒரு உயிரை நம்மளால் உருவாக்க முடியாது. அது இறைவனோட படைப்பு. அந்த விஷயத்தில் ஆடுலாம் வந்து ஒரு நல்ல பிராணி, எல்லாரும் வலியுறுத்தி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக வளர்க்கக்கூடிய ஒரு பிராணி தான் வந்து நம்ம ஆடு. நம்ம கெத்தும் நம்ம வீட்டில் இப்போ அப்படி தான் ஒரு செல்ல பிள்ளையாவே ஆயிட்டான். எங்கள் அம்மாவுக்கு வந்து அண்ணன், நான், தங்கச்சின்னு 3 பேர் இருந்தாலுமே ஒரு 4வது பிள்ளையா வந்து நம்ம கெத்து இருக்கான். அவன் சாப்பிடலை வைக்கலை அப்படின்னாலுமே வீட்டில் வந்து எண்ணெய் போட்டு பாடாப்படுத்திடுவாங்க. அந்த விஷயங்களில் வந்து நம்ம வளர்க்கக்கூடிய பிராணிகளை ஒரு பிள்ளையா பாவிச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் வரக்கூடிய எபிசோடுகளில் வந்து இவன் வந்து எவ்வளோ இதில் க்ரோத் ஆகிறான் அப்படிங்கக்கூடிய இதெல்லாம் அப்டேட்டாக உங்களுக்கு கண்டினியூஸாக நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். இப்போ கலர் கொஞ்சம் அழுக்காயிருக்கான், கவலைப்படாதீங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம கொடுத்துருவோம். அடுத்த எபிசோடில் வந்து அந்த கலருக்கான ஆடு அழுக்காகிறதுக்கான அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் உண்டு அதை கொடுத்துருவோம். பைக்கெலாம் ரைடு வந்து பழகிட்டான் அப்படின்னா நாளை பின்ன அவனை நீச்சல் கூட்டு போகணும், அந்த மாதிரி விஷயங்களை கூட ஆடுகள் வந்து நம்ம பைக்லேயே கூட்டு பழகிடலாம். நம்ம சின்ன வயசில் அதை எப்படி பழக்கிறோமோ அப்படி தான் அது அடாப்ட் ஆகும். திடீர்னு ஒரு பெரிய ஆடை கூட்டு போய் இப்படி பைக்கில் உட்கார வைக்க முடியாது. ஸோ சிறுசுலேருந்து நம்ம எப்படி பழகிறோமோ அதுதான் வந்து அதில் வந்து ஒரு வளர்ச்சி அடையும் போது ஒரு நல்ல ஒரு இதுக்கு கொண்டு போகும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். ஆடுகளை வந்து இந்த புல்லை கடிச்சு மேயறது வந்து இயற்கை. அது எந்த குட்டி ஆடாக இருந்தாலும் பழகுச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். நம்ம கெத்து இன்னைக்கு அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவன் மேய்ஞ்சி நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ நாள் வீட்டிலே வச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுத்துருவோம்ல, இன்னைக்கு அவன் மேயிறதை இன்னைக்கு நான் பார்க்குறேன். ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி தந்ததுக்கு இன்னைக்கு இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போவோமா? வாங்க. நீ அவ்வளோ
எடுத்துட்டேன் போ.
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் கூட வர்றதுக்கே வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ பாருங்க கேஷுவலாக வர ஆரம்பிச்சிட்டான். ஆடுகள்கிட்ட வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண தான் வந்து ஆடுகள் வந்து நம்ம பழகும், நம்ம கூட பழகும். அந்த விஷயத்துல நீங்க 24 மணி நேரம் ஆட்டுக்குட்டி கூடவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமா இருந்தாலும் அதில் கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே ஆடுகளே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க அதை ரோப் இல்லாம கூட கூட்டிட்டு போகலாம்.
ஒரு லிமிட்டுக்கு மேலே ஆடு வந்து நல்லா பழகிடுவான். அவனே நம்ம கூட ஓடி வர ஆரம்பிச்சிருவான். வா. இப்போ வந்து நம்ம கெத்து வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டாரு. டேய் டேய் டேய், அடுத்த தோப்புக்கு போகாத, வா. இது வந்து நம்ம அப்பாவோட வண்டி. நம்ம பைக் என்றைக்குமே ஆர்இ தான். ஏறு ஏறு வா, ஏறு வா, ஏறு ஏறு ஏறு. ஒரு லிமிட்டுக்கு மேலே அதுவே பழகிரும். இப்படித்தான் நம்ம நிற்கணும், இப்படிதான் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்ட்டு. வெற்றிகரமாக கெத்தை வந்து கூட்டு போயிட்டு கூட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம அவனுக்கு தண்ணி கொடுக்கணும். அது வந்து CALCIUM WATER கொடுப்போம். சாப்பிடுங்க. இப்போ வந்து CALCIUM WATER வந்து நம்ம ஆடு கொடுக்கணும். மேலே படிஞ்சிருக்கிற அந்த கீரை ஃபுல்லாக தூரம் எடுத்துருங்க. இதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் நம்ம CALCIUM WATER டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும், இது அதையும் பார்த்துக்குங்க. ஸ்டாப் பண்ணிக்கோ. ஒரு கப்.
ம், பேசு.
இப்போ வந்து நம்ம கெத்துக்கு கொடுக்கறதுக்கு CALCIUM WATER எடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் எடுத்துருக்கிறேன்.
இதில் காக்கப் எடுக்கிறதுனால மறுபடியும் இதில் ஒரு காக்கப் தண்ணி ஊற்றிடணும். அதில் தண்ணி குடிச்சு வைப்போம். டெய்லி வந்து நம்ம அந்த CALCIUM WATER ஆடுகளுக்கு கொடுக்கறதுனால ஆடுகளுக்கு வந்து முடி உதிர்தல், எலும்பு பிரச்சனைகள், வளர்ச்சி குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லாம ஆரோக்கியமா சாதாரணமா வளர ஆரம்பிச்சிடும். மறுபடியும் நம்ம ஊற்றும் போது மறுபடியும் கலங்க தான் செய்யும், பிரச்சனை இல்லை. இனிமேல் வந்து இது நமக்கு நாளைக்கு தான் தேவைப்படும். எடுத்த இடத்துல பழையபடி வச்சுருவோம். ஓ, நம்ம இந்த தண்ணியை வந்து கெத்துக்கு கொடுக்க போறோம். லைட்டாக வேற கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி நம்ம கொடுக்கறதுனால அவனுக்கு தண்ணி குடிக்க விருப்பம் இல்லை. ஆனா வந்து நம்ம ஆடுக்கு பக்கத்துல இப்போதைக்கு வேற எந்த தண்ணியும் வைக்கக்கூடாது. இந்த தண்ணி மட்டுமே இருந்தா போதும். அது தாகம் எடுக்கும்போது தானா குடிச்சுக்கும். ஏன்னா மித்த தண்ணியை யாரும் வச்சிடக்கூடாது. ஸோ இந்த தண்ணி பக்கத்துல இருக்கட்டும். அதுக்கு தாகம் எடுக்கும்போது தானா குடிச்சுக்கும். தண்ணி வீடியோ எடு. தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பத்தில் குடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு கொய்யா இலை கொடுக்குறோம். கொய்யா இலைலாம் கொடுக்கும்போது இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிடுது. கொஞ்சம் யோசிச்சு தான் சாப்பிடும். கொய்யா இலைலாம் சாப்பிடும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுனாலும் எதுவும் சாப்பிடவே மாட்டேங்கான். ஆனால் அப்பப்போ நம்ம கொடுக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்க வைக்கணும். இது சாப்பிட்றதுனால வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுனாலும் அதுக்கு சரியாகும். குட்டியாடு தானே, ஜெரிமான கோளாறுகள் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து அந்த கொய்யால சாப்பிட்டுச்சுன்னா சரியாகும். மக்கள் மத்தியில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்னு ஒரே காலத்துக்கு ஆடு வளர்க்கும். ஆடு வளர்க்குறவங்களை பத்தி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கு. ஆடு வளர்த்தா வந்து பேரண்ட்ஸ் எல்லா பேரும் சொல்லக்கூடிய, என் பேரண்ட்ஸ் கூட சொன்னதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல, ஆடு வளர்த்தா பொண்ணு கிடைக்காது அப்படின்னு. எந்த ஒரு விஷயத்திலும் யோசிங்க. ஒருத்தன் வந்து சொந்த தொழில் பண்றதுனால அவனோட தொழிலை குறைகாட்டி ஒருத்தங்க பொண்ணு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்க நமக்கு தேவையே இல்லை. அதாவது இந்த உலகத்துல வந்து பாதிக்கு பாதி ஆணுக்கு நிகர் பாதி பெண்கள் தான் இருக்கிறாங்க, எவ்வளவோ இருக்காங்க. ஸோ யாரை மட்டும்தான் நீங்க டார்கெட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து உங்களை இரிட்டேட் பண்றவங்க வந்து உங்களுக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? அதனால வந்து இந்த ஆடு வளர்க்குறது வந்து ஒரு பெரிய கெட்ட செயல். அதாவது இந்த தம் அடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க அதை கூட வந்து ஏத்துக்கிறாங்க. ஆனா ஒருத்தன் வந்து ஆடு வளர்க்கணும் அப்படின்னா வந்து அதை தப்பா நினைக்கிறாங்க. அது வந்து கேவலமா தெரியுது உங்களுக்கு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவன் சொந்தமா பண்ணும்போது, சொந்த தொழிலா பண்ணும்போது அது எந்த விஷயமே கேவலம் கிடையாது. அப்படி கேவலமா நினைச்சாங்க அப்படின்னா அதனோட பின்விளைவு அவங்க தான் வந்து அனுபவிப்பாங்க கண்டிப்பான முறையில.
ஏன்னா என்னை அப்படிலாம் சொன்னவங்க தான். நான் அந்த வளர்ந்து வரக்கூடிய நேரங்கள் என்னை அப்படிலாம் சொன்னாங்க தான். ஆனா சொன்னவங்க இப்ப எப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கூடியதே வந்து நான் அனுபவ ரீதியா நான் உணர்ந்ததால கண்டிப்பான முறையில உங்களுக்கு நான் சொல்லக்கூடியதான். அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து ஆடு வளர்த்தா கண்டிப்பான முறையில சாணியெல்லாம் விட்டுருவான் அப்படி இப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் என்ன பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆடு வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து இப்ப நான் வளர்க்குறேன் அப்படின்னா அது என்னோட ஹேபிட், சரிங்களா? அது என்ன சார்ந்தவங்க யாரையும் பாதிக்காது. அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ண போறாங்க, இதுதான் நேச்சர். அதை விட்டுட்டு இவன் இப்படித்தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி யாரும் வந்து நீங்க முடிவு பண்ண முடியாது, சரிங்களா? பொதுவா சொல்றேன், இது பொதுவா எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடு வளர்க்கணும் ஆர்வம் இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடியதான், சரிங்களா? வெளியே பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள வந்து காதுல ஏத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில அதோட ஃபெயிலியர் வந்து நமக்கு தான். ஸோ வெளியே யார் என்ன சொன்னாலும் எதுவுமே பிரச்சனை இல்லை. நம்ம தப்பான ஒரு விஷயம் பண்ணல, கரெக்டான விஷயம், நமக்கு பிடிச்ச ஒரு ஆடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆடு தான் வளர்க்குறோம். ஆடு வளர்க்குறது வந்து தண்டனைக்குரிய குற்றம்லாம் ஒண்ணுமே கிடையாது. மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நல்ல விஷயங்களை தாராளமா பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த ஆடு வளர்க்குறது. இந்த ஆடு வளர்க்குறத நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க ஆடு வளர்க்கும் போது அவங்களோட மைண்ட் தாட் வந்து எப்படின்னா அது ஒரு பிராணியா பார்க்க வரும், அது மேல ஒரு அன்பு பாசம் வரும். அதுகளை வெளியே கூட்டிட்டு போது பிள்ளைங்க வந்து வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்காம கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போகணும் அப்படிலாம் ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்து பாருங்க. சின்ன பிள்ளைங்க நானும் ஆடு குட்டியை வந்துட்டு வெளியே போவேன், ஆறு குளமா கூட்டிட்டு போவேன், பக்ரீத் தேர்தல் வாங்கும்போது ஆறு குளமா கூட்டிட்டு போவேன். அந்த மாதிரி எல்லாம் இப்ப எதுவுமே இல்லாம இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில குழந்தைங்க போற இடம் நல்ல ஒரு ஜாக்கிரதையான ஒரு சேஃபான ஒரு இடமா இருக்கணும்னு சொல்லி கரெக்டான முறையில அதை நீங்க அச்சீவ் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வரும். எப்படி இருந்துச்சு உங்க செகண்ட் எபிசோட்? உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் உங்கள்ட்ட நான் சொல்லாத ஒன்று இந்த இது நான் சொல்ல போறேன். எங்களோட வீடியோஸ் வந்து லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறாங்க, அந்த லைக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா தான் வந்துகிட்டு இருக்கு. லைக்ஸ் வச்சு ஒன்றும் கிடைக்க போறது இல்ல, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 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 ஆசை, அவ்வளவுதானே. லைக் பண்ணுங்க, கண்டிப்பான முறையில் லைக் பண்ணுங்க. அதிகமா வந்து குழந்தைகளுக்கு வந்து ஆர்வம் காட்டுறதுக்குன்னா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றதுனால குழந்தைகள் வந்து அவங்களோட நாலேஜ் வந்து வெறும் படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்ல, எக்ஸ்ட்ரா நாலேஜ் நிறைய வளர்த்துக்கணும். அந்த மாதிரி இது ஒரு நாலேஜ் தான். இது வளர்க்கறதுனால ஃபியூச்சர்ல எல்லாமே கொஞ்சம் குறையும் போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஸோ வீடியோஸ் வந்து அதிகமா ஷேர் பண்ணுங்க. எங்க alshaji farms சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளைங்கிற ப்ரோக்ராம்ல தேர்ட் எபிசோட்ல கண்டிப்பான முறையில சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஷாஜி. நன்றி.